வணக்கம் சார்.
ஐயா, குமரியிலே நிறைய கற்றாழை வகைகள் இருக்குது சோற்று கற்றாழையில்.
ஆமாம் சார்.
இப்போது செங்கற்றாழை காமிக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அது சொல்லுங்கள், செங்கற்றாழையோட நன்மைகள் என்ன ஐயா?
இந்த செங்கத்தாழை என்று சொல்லக்கூடிய செங்குமரி.
செங்குமரி இது.
ம்.
இது அறுத்தா சிவப்பாக இருக்கும் இல்லையா?
சிவப்பாக இருக்கும்.
அது பார்த்தாவே தெரியுது செங்கற்றாழைன்னு.
ஆமாம். ஆமாம்.
சொல்லுங்கள், இதனுடைய பயன்கள் என்ன, என்னென்ன பயன்பாடுக்கு பயன்படும்?
அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குமரியை தின்றால் குமரியை வெல்லலாம் அப்படின்னு ஒரு பழமொழி.
ஆ ஆ ஆ ம் ம்
இந்த குமரியை எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அந்த குமரி நீங்கள் வெல்லலாம்.
ம் ஆ ஆ இது ஆண்மைக்கு எப்படி பயன்படுத்தினா நல்லதுங்கய்யா?
அந்த மாதிரி ஆண் தன்மையை கூட்டி கொடுக்கக்கூடியது. ஆண்மைக்கு இந்த மூலிகை பொறுத்தவரையில் இப்போ நம்ம சாதாரண கற்றாழை வந்து அதை ஒடித்து அதில் வருகின்ற அந்த ஜெல் ஒரு மஞ்சள் கலரில் அந்த பால் வடியும்.
ம் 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 ம்
அந்த பாலோடு அதை வந்து சாப்பிட முடியாது சாதாரண கற்றாழை.
ம்
அதை தண்ணியில் 7 முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க.
ம் ஆ ம்
ஆனால் இதை வந்துட்டு தோலோட ஒடிச்ச உடனே அப்படியே சாப்பிட்லாம்.
ம் ஓகே.
அந்த மாதிரி தன்மை கொண்டது இது. இது கற்ப மருந்து. இது சாப்பிடும்போது உடலில் இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேற்றி உடலுக்கு குளிர்ச்சி கொடுத்து நரம்புகளுக்கு வலு கொடுத்து கண் பார்வை தெளியடை வைக்கிற ஒரு சிறப்பான மூலிகை இது.
ம் ஓ,
இப்போ பச்சையாக கூட நாங்கள் சாப்பிட்டு காட்டுறோம்.
சாப்பிட்லாம். ஆ, தோலோடு சாப்பிட்லாம்.
தோலோட சாப்பிட்லாம். ம்
ஐயா, செங்குமுறை பற்றி ரொம்ப அருமையான தகவல் சொல்லியிருக்கீங்க. இது ஆண்மைக்கு எப்படி பயன்படுத்துன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி சார்.